Kanchipuram மாநகராட்சி தேர்தலில் பெரும்பான்மை திமுகவினர் வெற்றி பெற்று மேயராக மகாலட்சுமி பொறுப்பேற்றுக் கொண்டார். அனைத்து துறை பணிகளிலும் மேயரின் கணவர் யுவராஜ் தலையீடு இருப்பதாக திமுக கவுன்சிலர்களே மேயருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். மேயர் கணவர் யுவராஜ் தலையீட்டால் குப்பை, குடிநீர், மழைநீர் வடிகால், கழிவுநீர் தொட்டி உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் முறைகேடு நடைபெற்று இருப்பதாக மாவட்ட பாஜ சார்பில் காஞ்சிபுரம் தாசில்தார் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாபு தலைமை வகித்தார். உலக வங்கியில் பெற்ற ரூபாய் 637 கோடி ஒதுக்கீடு செய்தும் பணிகள் நடைபெறாமல் முறைகேடு ஏற்பட்டதாக கூறியும் மாற்றுத்திறனாளிகளிடம் மேயர் கணவர் லஞ்சம் கேட்பதை கண்டித்தும் 29ஆம் தேதி மேயர் மீது நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வருவதை கைவிட்டு நிர்வாகத்தை கலைத்துவிட்டு புதியதாக தேர்தல் நடத்த வேண்டும் என கோரிக்கை வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
நடவடிக்கை எடுங்கள், நடவடிக்கை எடுங்கள். மாநகராட்சி மீது நடவடிக்கை.
இங்க இந்த மாநகரத்தை சுத்தம் செய்வதற்கோ பராமரிப்பதற்கோ இல்ல நலத்திட்டங்கள் செய்வதற்கோ இங்க பெரிய தொகை ஒதுக்கல. எல்லாமே மத்திய அரசாங்கம். அதனால மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியே இன்னைக்கு 100க்கு 80 ரூபாய் வீதமாக, 100க்கு 80 ரூபாய் வீதமாக இங்க பல பல ஆயிரம் கோடி ரூபாய், அதாவது 100க்கு மேற்பட்ட கோடி ரூபாவை இங்க ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு.